திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 517, அதிகாரம் தெரிந்து வினையாடல். ராவணன் சீதையை கடத்திக் கொண்டு இலங்கை சென்று விட்டான். பகவான் ராமனரும் லட்சுமணரும் சுக்ரீவனின் வானரப் படைகளோடு ராமேஸ்வர கரையில் நிற்கிறார்கள். அப்பொழுது ஜடாயு என்ற கழுகு ராவணன் சீதையை கடத்திச் செல்லும் போது அவரோடு போரிட்டு தனது இறக்கை வெட்டப்பட்டு கீழே கிடந்தவர் ராவணன் எந்த திசையில் சீதை கடத்திச் சென்றான் என்பதை காட்டினார். இப்பொழுது அவர்கள் கண்முன்னே இருக்கின்ற மாபெரும் இந்திய பெருங்கடலை யார் கடந்து செல்வது என்ற கேள்வி எழுந்தது. எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். அப்பொழுது ஜாம்பவான் அனுமனை பார்த்து, உம்மால் இந்த கடலினை தாவி சென்று கடக்க முடியும் என்றார். அனுமன், இத்தனை வானரங்கள் இருக்கும்போது என்னால் மட்டும் எப்படி முடியும் என்று கேட்டபோது, அனுமனே, நீ வாயுவின் குமரன். நீ சிறுவனாய் இருந்தபோது விண்ணிலே இருக்கின்ற சூரியனை ஒரு பழம் என நினைத்து அதை பறிப்பதற்காக மேலே சென்றாய். பின்னர் ஒரு அசரீரியின் எச்சரிக்கையால் திரும்பி வந்தாய். ஒரே தாவலில் 1000 மைல் தூரம் சென்ற உன்னால் ஒரே தாவலில் இன்று இலங்கை செல்வது ஒன்றும் பெரிதல்ல என்று சொன்னதும் அனுமனை இலங்கைக்கு செல்ல ராமர் ஒப்புதல் அளித்தார். ஒருவனது திறமையினை அறிந்துதான் அதற்குரிய பணியினை தர வேண்டும் என்பதை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கிறார் நம் திருவள்ளுவர். ஆய்ந்து தெளிந்தால் பாய்ந்து முடியும்.